Tube Tamil வணக்கம். இஸ்ரேலினுடைய மோசமான தாக்குதல் ஈரானின் மீது பெரும் போருக்கான முதலாவது அத்தியாயம் திறக்கப்பட்டதாக நிபுணர்கள் கருத்து. தாக்குதலில் முதலாவது ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படை தலைவர் குசைன் சலாமி மரணம். இரண்டாவது ஈரானினுடைய படைத்துறை தலைவர் முகமது பக்காரி கொல்லப்பட்டார். மூன்றாவது தெஹ்ரான் இராணுவ தளம் கேட்டம் அல் அன்பியா இதனுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற சொலாம் அல் ரசீட் மரணம். அடுத்து ஈரானினுடைய அணு விஞ்ஞானிகள் 6 பேர் தொடர்ச்சியாக மரணம். மேலும் ஒரு தாக்குதலில் ஒரு தாய் பிள்ளை இறப்பு. ஈரானினுடைய 100 இடங்களை குறிவைத்து இஸ்ரேலினுடைய தாக்குதல் பேரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஈரானினுடைய யுரேனியம் பிரிப்பு நிலையமாகிய நெட்டன்ஸ் பகுதியில் நடைபெற்ற தாக்குதலில் பலத்த சேதம் ஏற்பட்டு இருப்பதாகவும் ஈரானை ஒப்புக்கொண்டிருக்கின்றது. சேதம் பலமாக இருக்கின்றது, ஆனால் ஆள் இழப்பு இல்லை என்று கூறியிருக்கின்றது. இப்பொழுது ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஓமான் நாட்டில் பேச்சுக்கள் நடைபெறுகின்றன. ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் நடவடிக்கையை கட்டுப்படுத்துவது, ஈரான் அணுகுண்டை உருவாக்குவதை தடுப்பது தொடர்பான பேச்சுக்கள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் ஈரான் சற்றும் எதிர்பாராத ஒரு நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. நேற்றைய செய்திகளில் அமெரிக்கா மத்திய கிழக்கில் இருந்து தன்னுடைய தூதராலய பணியாளர்கள் குடும்பத்தினர் அனைவரையும் பஹ்ரைனுக்கு பின்வாங்க செய்ததும் அவர்களை விமானம் மூலம் அமெரிக்கா கொண்டு சென்றதும் பெரும்போர் ஒன்றுக்கான ஆயத்தம் என்று நேற்றைய செய்திகளில் கூறியிருந்தோம். இன்று அது நடைபெற்றிருக்கின்றது. கடந்த இரவு இஸ்ரேலினுடைய F-35 போர் விமானங்கள் இந்த தாக்குதலை முன்னெடுத்தன. அது மாத்திரம் அல்லாமல் பிரசிசன் குண்டு என்று கூறப்படுகின்ற ஒரு மீட்டருக்கு மேல் குறி தவறாத தலைவர்களை மட்டும் குறிவைத்து தாக்குகின்ற ஏவுகணைகளை சரியாக இஸ்ரேல் பொருத்தி இருக்கின்றது. இது இஸ்ரேலில் இருந்து புறப்பட்டு வந்திருந்தால் ஈரான் சுட்டு வீழ்த்தி இருக்கும். ஆனால் ஈரானுக்கு மிக அருகில் தலைமறைவான இடங்களில் இஸ்ரேலினுடைய மூசாட் உளவு பிரிவினர் இவற்றை அமைத்து தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்றும் தாக்குதல் குறி தவறாமல் இடம்பெற்று இருப்பதாகவும், முன்னர் எப்படி ஹிஸ்புல்லா கொல்லப்பட்டாரோ அதுபோல ஹமாஸ் அமைப்பினுடைய முக்கியமான தலைவர்கள் கொல்லப்பட்டார்களோ அது போன்ற ஒரு தாக்குதலை ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றது. இது சாதாரணமான தாக்குதல் அல்ல, நீண்டகால அடிப்படையில் திட்டமிட்டு நடத்துவதற்காக எடுக்கப்பட்ட ஒரு முயற்சி என்றும், இஸ்ரேல் என்கின்ற ஒரு சிறிய நாட்டினால் தன்னந்தனியாக இதை முன்னெடுக்க முடியாதென்றும், இதன் பின்னால் அமெரிக்காவினுடைய மாயக்கரம் இருக்கின்றது என்றும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. விவகாரம் மிக மோசமான இடம் நோக்கி சென்றிருக்கின்றது. ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமைனி இந்த நாசகார வேலைக்கு இஸ்ரேல் மட்டுமல்ல அமெரிக்கா முழு பொறுப்பு என்றும், இவர்கள் இருவருக்கும் சரியான செப்பமான பதிலடி தரப்படும் என்றும், ஈரான் இதில் பின்வாங்க போவதில்லை என்றும் திட்ட தெளிவாக தன்னுடைய காட்டமான கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் இதற்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை, நாங்கள் மத்திய கிழக்கில் இருக்கும் எங்களுடைய இராணுவ தளங்களை மட்டும் பாதுகாக்கின்றோமே அல்லாமல் இப்பொழுது பேச்சுக்கள் நடைபெறுகின்ற நிலையில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தாக்குதலை நடத்த வேண்டாம் என்று இஸ்ரேலுக்கு கூறியதாக தெரிவித்த அமெரிக்கா இதற்கும் எமக்கும் தொடர்பில்லை என்று கூறியிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஊடகங்களிடையே பேசுகின்ற பொழுது இந்த தாக்குதல் மிகவும் அவசியமானது என்றும் இது இன்றுடன் முடிவடைய போவதில்லை, இது தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெறப் போகின்றது என்றும் இதற்கான பெரிய திட்டமிடுகை செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறிய அவர், கடந்த மார்ச் மாதம் யுரேனியம் செறிவூட்டலில் ஈரான் உச்சக்கட்டத்தை அடைந்து 90% தாண்டி விட்டது. இனி அடுத்தபடியாக வர இருப்பது ஈரானினுடைய அணுகுண்டு மட்டும்தான். ஈரானினுடைய அணுகுண்டு வருமாக இருந்தால் அது இஸ்ரேலுக்கு தான் பேராபத்தாக அமையும். இஸ்ரேல் என்ற நாட்டை 1945ஆம் ஆண்டு அமைத்த பொழுது உலகின் பல நாடுகள் அதை நாடு என்று அங்கீகரித்திருக்கின்றன. ஆனால் ஈரான் என்ற நாடு இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரிக்கவில்லை. உலக படத்தில் இருந்து இஸ்ரேல் துடைத்தெறியப்பட வேண்டிய ஒரு நாடுதான் என்று ஈரானினுடைய முன்னாள் அதிபர் அகமடினா நஜீத் கூறியதும் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே இன்று வரை தீராத பகை இருந்து வருவதும் அந்த பகைக்கு தூபமிடுவது போல அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக பல காரியங்களை செய்வதன் மூலமாக இந்த பிரச்சனையை வளர்த்து வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் உண்டு. ஏன் தாக்குதல் என்பதற்கு ஈரானுடைய அணுகுண்டை தடுப்பது என்று இஸ்ரேல் விளக்கம் அளித்திருக்கின்றது. அதேவேளை ஓமானில் நடைபெறும் பேச்சுக்கள் தொடரும் என்று அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் IAEA என்று கூறப்படுகின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அணு ஆயுத பரிகரண கண்காணிப்பு குழுவினர் ஈரான் புறப்பட இருப்பதாக தெரிவிக்கின்றார்கள். ஏனென்றால் நெட்டன்ஸ் மீது நடத்திய தாக்குதலில் பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அணுக்கதிர் கசிவு ஏற்பட்டிருக்குமா, ரேடியோ ஆக்டிவ் இருக்குமா என்பதை பரிசோதிப்பதற்கு அவர்கள் தெஹ்ரான் நோக்கி அவசரமாக விரைய வேண்டிய நிலை இருக்கின்றது. ஆனால் இந்த தாக்குதலில் ஈரானுக்கு இழப்பு பெரிதுதான். ஈரானுடைய முக்கியமான இராணுவ தலைவர்கள் கொல்லப்பட்டிருப்பதானது நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையும், ஹிஸ்புல்லாவினுடைய இழப்பிற்கு பின்னர் கூட ஈரானால் தயாராக முடியாமல் இருப்பதற்கான பிரதானமான காரணம் AI தொழில்நுட்பம் இந்த போர்க்களத்தில் விளையாடி கொண்டிருக்கின்றது. முக்கியமான தலைவர்களுடைய குரல் கேட்டுவிட்டாலே போதும், அவர்கள் எங்கு பதுங்கி இருந்தாலும் அந்த இடத்தை நோக்கி AI சென்றுவிடும் என்பதையும் மறுத்துவிட முடியாது. எனவேதான் தலைவர்களை காப்பாற்ற முடியாத ஒரு போர்க்களமாக இருப்பதனால் ஈரானினுடைய தலைவர்களுக்கு பேராபத்து இருப்பதையும் மறுப்பதற்கு இல்லை. இந்த தாக்குதலில் ஈரானினுடைய இராணுவ தொழில்நுட்ப பிரிவு அடிவாங்கி இருக்கின்றது. ஈரானினுடைய முக்கிய இராணுவ இலக்குகளான டப்ரிஸ், கெமென்ஸ் மற்றும் அராக், இஸ்பஹான் ஆகிய இடங்கள் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றன. தலைநகர் தெஹ்ரானிலும் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. தூரத்தில் இருந்து வராத பிரசிஸ் ஏவுகணைகள் மிக அருகிலிருந்து வந்திருப்பதனால் அருகில் இருந்த நாடுகளவை ஈரானை சுற்றி பல ஆயுத குழுக்கள் இருக்கின்ற இடங்கள் இருக்கின்றன. இவர்களின் இடத்திலிருந்து இது ஏவப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அமெரிக்காவினுடைய F-35 போர் விமானம் இந்த போர்க்களத்தில் பாரிய பங்களிப்பு செய்திருக்கின்றது. ஈரானால் இந்த விமானங்களை சுட்டு வீழ்த்த முடியாமல் போயிருப்பது கூர்ந்து கவனிக்கக்கூடிய விடயமாகும். அதேவேளை அயதுல்லா அலி கமானி மட்டும் அல்ல, ஈரானினுடைய படைத்துறை தலைவர் அடிக்கு அடி வெடிக்கு வெடி என்றும் பாரிய எதிர்வினைகளை அமெரிக்காவும் இஸ்ரேலும் சந்திக்கும் என்றும் அபோப் பசில் செகார்சி இவர்தான் இப்பொழுது ராணுவ பிரிவு தலைவராக இருக்கின்றார், சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றார். இருவருக்கும் சாதாரண அடியல்ல, பெரும் அடி இருக்கின்றது என்று அவர் கூறியிருக்கின்றார். இப்பொழுது ஈரான் 100 ஆளில்லா விமானங்களை தாக்குதலுக்காக இஸ்ரேல் நோக்கி ஏவி இருந்தது. ஆனால் இது ஈரானில் இருந்து இஸ்ரேல் நோக்கி வரும் வழியில் கண்டுபிடிக்கப்பட்டதனால் ஏறத்தாழ ஜோர்டானுக்கு மேல் வைத்து அனைத்தும் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. இந்த விவகாரத்திற்கு சர்வதேசம் என்ன சொல்லுகின்றது? ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய பாதுகாப்பு சபை இப்பொழுது அவசர அவசரமாக கூடியிருக்கின்றது. 2, நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் உடனடியாக நேட்டோ நாடுகளை பெரும்போரொன்றுக்கு தயாராக கூடிய சூழ்நிலை இருக்கின்றது என்பதனால் அவர்களை கூடி அவசர பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் ஈரானினுடைய ஏவுகணைகள் ஐரோப்பாவிற்கு மிக அருகில் இருக்கின்றன. ஈரான் இஸ்ரேலை தான் தாக்க வேண்டும் என்ற தேவை இல்லை. இஸ்ரேலினுடைய முக்கியமான கட்டமைப்புகள் ஐரோப்பா முழுவதும் ஜெர்மனி உட்பட இருக்கின்றது. அவற்றை நோக்கி தாக்குதல் நடத்தினால் என்ன செய்வது? நேட்டோ நாடுகள் தடுத்தாக வேண்டி இருக்கின்றது. எனவே நேட்டோவை தயார் நிலைக்கு கொண்டு வருகின்ற அவசர பேச்சுக்களை அவர் ஆரம்பித்திருக்கின்றார். மூன்றாவது, ஜெர்மனியும் இஸ்ரேலும் நட்பு நாடுகளாக இருக்கின்றன. முன்பு யூதர்களை அழித்த ஜெர்மனி இப்பொழுது யூதர்களுக்கு நட்பாக இருக்கின்றது. எனவே தாக்குதலுக்கு முன்னதாக ஜெர்மனிக்கு அறிவித்திருக்கின்றார்கள், ஜெர்மனியில் இருக்கின்ற யூத இடங்களை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையில் ஜெர்மனியினுடைய புதிய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ச் அவசர உத்தரவுகளை இப்பொழுது பிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். இஸ்ரேலில் இருக்கும் சீனாவினுடைய தூதரகம், இவர்கள் ஈரானினுடைய நண்பர்கள், மிகப்பெரிய தாக்குதல் நடைபெறப் போகின்றது இஸ்ரேலினுடைய நிலத்தில் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவேதான் இஸ்ரேலிய ராணுவம் தங்களுடைய மக்களுக்கு உடனடியாக சரியான இடங்களில் பதுங்குவதற்கு ஏற்றவாறு நிலை எடுத்து நடமாடுங்கள் என்றும் தேவையற்ற வீதிகளில் நடமாட வேண்டாம் என்றும் கூறியிருக்கின்றார்கள். இப்பொழுது நடைபெறுகின்ற போரினுடைய முக்கிய கதாநாயகனாகிய புட்டின் ஆழ்ந்த கவலை தெரிவித்திருக்கின்றார். மத்திய கிழக்கில் பிரச்சனை பாரிய அளவில் விஸ்தாரம் பெறக்கூடாது என்றும் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் மத்திய கிழக்கில் விவகாரத்தை பாரிய அளவில் விஸ்தாரம் பெற வைக்கவும் பரந்துபட்ட ஒரு பேரழிவு மத்திய கிழக்கில் வரக்கூடிய அபாயமும் இருக்கின்றது. உலகின் சக்தி வளமானது மின்சாரத்திற்கு மாறிக்கொண்டிருக்கின்ற நிலையில் பெட்ரோலிய ஆயில் வளங்களினுடைய அழிவு காலத்தினுடைய தோற்றமாக இது இருப்பதை மறுக்க முடியவில்லை. டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ்லோக ராஸ்முசன் பிரச்சனை ஆழமாக செல்லப் போகின்றது என்று ஆழ்ந்த கவலைகளை வெளியிட்டிருக்கின்றார். ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இதற்கு பின்னால் அமெரிக்கா இருப்பது தங்களுக்கு தெரியும் என்றும் உரிய பதில் அமெரிக்காவிற்கு கிடைக்கும் என்றும் கூறியிருக்கின்றார். இதேவேளை சர்வதேச நிபுணர்கள் ஈரானினுடைய தாக்குதல்கள் 3 தளங்களில் நடக்கலாம் என்று கூறுகின்றார்கள். முதலாவது ஏவுகணைகளை ஏவுவார்கள். இரண்டாவது அவர்களுடைய சிறந்த ஆளில்லா விமானங்கள் புற்றீசல்கள் போல இஸ்ரேலை நோக்கி பறக்கும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். இப்பொழுது 100 ஆளில்லா விமானங்கள் பறந்து கொண்டிருக்கிறதாகவும் அவை சுடப்பட்டதாகவும் கூறப்பட்டிருக்கின்றன. ஆனால் இது ஈரானினுடைய ஆரம்ப பரிசோதனையே, சரியான தாக்குதல் இனிமேல் தான் நடைபெறப் போவதாக முக்கியமான தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்காவினுடைய படைத்தளங்கள் மத்திய கிழக்கு முழுவதும் ஆங்காங்கு சுவரி கிடக்கின்றன. இவற்றை குறிவைத்து அவர்கள் தாக்குதலை நடத்தலாம். ஈரானினுடைய கையாட்கள் இந்த தாக்குதலை நடத்தலாம். ஏனென்றால் இந்த தாக்குதல் குறித்து ஹமாஸ் அமைப்பு பலத்த எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. எனவே காசாவிலும் இது ஒரு புதிய சிக்கலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்படி காசாவிலிருந்து பீறிட்டு வருவதை தடுப்பதற்காகவே இஸ்ரேல் மீண்டும் ஒரு தாக்குதலை கடந்த சில வாரங்களாக நடத்தி கொண்டிருப்பதும் கவனிக்கத்தக்கது. அடுத்தபடியாக உலக ஆயில் ஏற்றுமதியை தடுப்பதற்கும் ஏற்றுமதியினுடைய சரியான குரல் வலை ஈரானினுடைய கட்டுப்பாட்டில் செங்கடல் பகுதியில் அமைந்திருக்கின்ற ஹோர்முஸ் நீரிணை ஆகும். இந்த ஒடுக்கமான பகுதிக்கு உள்ளால் தான் உலக ஆயில் ஏற்றுமதி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தை மூடுமாக இருந்தால் உலகம் முழுவதிலுமே பெரும் சிக்கலாகவும் எரிபொருள் விலையேற்றமும் பெரும் பிரச்சனையாக மாறும். இப்பொழுதே ஆயிலினுடைய விலை பீப்பா ஒன்றுக்கு $74.84 இருக்கின்றது. சற்று முன்னர் இது 7.5% உயர்வு கண்டிருக்கின்றது. சீனாவினுடைய பொருளாதாரத்தை இது பெரிதும் பாதிக்கும் என்பதனால் சீனா இது விளையாட்டல்ல, பொருளாதார சீரழிவு என்று எச்சரித்திருக்கின்றது. அதேவேளை விமான சேவைகள் பாதிப்படைந்திருக்கின்றன. சைப்ரஸில் இருந்து புறப்பட இருந்த 32 விமானங்கள் திசை திருப்பப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலினுடைய EIAI மற்றும் அரிகா போன்ற விமானங்கள் இஸ்ரேலிலிருந்து பாதுகாப்பாக வேறு இடத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு இஸ்ரேலினுடைய வான்பரப்பு மூடப்பட்டிருக்கின்றது. இதுபோல ஜோர்டானினுடைய வான்பரப்பு மூடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் அரபு எமிரேட்ஸ் விமானங்கள் அதுபோல லுப்டான்சா விமான சேவையும் மத்திய கிழக்கில் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் வரும் நாட்களில் மத்திய கிழக்கு விமான சேவைகள் பெரும் பாதிப்பை சந்திக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆசியாவிற்கு செல்லுகின்ற விமான சேவைகள் இந்த வழியால் கருங்கடலுக்கு மேலாக பறந்து இந்தியாவை தாண்டி செல்கின்றன. எனவே இது உலகத்தின் மிக அதிகமான விமான சேவைகள் நடைபெறுகின்ற வான்பரப்பாகும். அந்த இடமும் சிக்கலாக மாறப்போகின்றது என்பதும் கவனிக்கத்தக்கது. பெரும் போர் ஒன்று வருவதற்காக அச்சத்தில் இஸ்ரேலினுடைய எருசலேம் பகுதியில் இருக்கின்ற கடைகளில் எல்லாம் மக்கள் பொருட்களை எடுத்து சென்று விட்டார்கள். கடைகள் எல்லாம் வெறிச்சோடி கிடக்கின்றன. பெரும் போர் ஒன்றை சந்திப்பதற்கு இஸ்ரேலிய மக்கள் தயாராகி விட்டார்கள். மக்கள் வெளியே வர வேண்டாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஜெர்மனியில் கூட 1 மில்லியன் பேர் தங்குவதற்கான நிலத்தடி அறைகளை அமைக்கும் வேலைகள் ஆரம்பித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் அமைப்பு கடும் எச்சரிக்கை. இஸ்ரேல் என்பது நாடில்லை, அது துடைத்தெறிய போக அதை துடைத்தறிவோம் என்கின்ற போர் ஆரம்பிக்க போகின்றது. இந்த நிலையில் இந்த விவகாரம் பெரிதாகுமா சிறிதாகுமா என்று சொல்ல முடியாது. ஆனால் இதை மிக பெரிதாக கொண்டு வருவதற்கான அத்தனை கோலங்களுக்கான புள்ளிகளையும் போட்டுவிட்டார்கள். இந்த புள்ளிகளை இணைக்கின்ற பொழுது மத்திய கிழக்கில் பெரும் நெருப்பு கோலமாக அது அமையப்போவதை உலகம் சந்தித்தாலும் சந்திக்கலாம் என்பதும், இது வரக்கூடாது என்று தலைவர்கள் கண்ணீர் வடிப்பதும் இன்றைய யதார்த்தமாகும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்தியாவில் விழுந்த விமானத்தினுடைய கருப்பு பெட்டிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த விமானம் எப்படி விழுந்தது என்கின்ற இரகசியம் உள்ளிட இந்த போரினுடைய அடிப்படைகள் குறித்த சர்வதேச நிபுணர்களுடைய ஆய்வுகளை உங்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த போர் வரப்போகின்றது என்று நேற்று கூறியிருந்தோம். இதுதான் நடக்க போகின்றது இதுதான் நடக்க போகின்றது, இதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை உலக செய்திகள் என்கின்ற இந்த சஞ்சிகையில் ஜூன் மாதம் 1ஆம் தேதியே திட்ட தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது என்பதையும் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றோம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.